நல்லா திக்காக வந்துட்டு எனக்கு குழம்பு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி தானே. இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
கும்பளா பேர மீனை வச்சு கறி தான் வச்சு காட்ட போகிறோம். என்ன
சுவையான ஒரு குழம்பு தான் வச்சு காட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ மீனே கூட தான் இருக்குது தானே. இந்த கும்பளா பாறையை வச்சு தான் நாங்கள் சுவையான ஒரு குழம்பு வச்சு காட்ட போகிறோம். உண்மையிலேயுமே எங்களோட தோட்டத்தில் நாங்கள் இதை செய்ய போகிறோம். அப்படியே இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரண்டா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் அரை கிலோ மீன் எடுத்துக்கிறோம். என்ன இந்த மீனை இப்படியே நல்லா வெட்டி கழுவி எடுப்போம். நாங்கள் செதில் எல்லாத்தையும் தட்டி எடுப்போம். ஏன்னா இந்த மீனில் உண்மையாக செதிலெல்லாம் குறைவாக இருக்கும். இது வேறு மற்ற மீன்லாம் நிறைய செதில் இருக்கும்.
குளத்து மீன்லாம் கூட இருக்குமே, ஆனால் கடல் மீனில் எல்லா மீன்லேயும் குறைவு தான்.
ஓ,
பொதுவாக இந்த மீன் இல்லை, கடல் மீன் எல்லாத்துலேயும் குறைவு.
எல்லாத்துலேயும் குறைவு. நாங்கள் மீனை வெட்டி எடுத்துட்டோம். நல்லா கழுவுவோம். என்ன மீனை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். நாங்கள் திருப்பி ஒருக்கா கழுவுவோம் மீனை. இப்படியே நாங்கள் ரெண்டு மூணு தண்ணியில் நல்ல வடிவாக மீனை கழுவி எடுப்போம். இப்போ அடுப்பெரியுது, நாங்கள் சட்டியை வைப்போம். சட்டி நல்லா சூடாகட்டும். நாங்கள் பச்சை மிளகா வெங்காயத்தை வெட்டுவோம். உங்களை அடுக்கு செம்பருத்தி எப்படி பூத்துருக்கேனே, நாளைக்கு நிறைய மொட்டு இருக்கு பூக்குறதுக்கு. சட்டி நல்லா சூடாயிட்டு எண்ணெய் விடுவோம் நாங்கள்.
இப்போ நாங்கள் வெந்தயம் போடுவோம். நாங்கள் தாளிச்சு தான் இந்த மீன் குழம்பு வைக்க போகிறோம் என்ன. அதோட பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கொள்வோம்.
அடுப்பு மட்டும் நல்லா எரியுதானே அடிக்கிற காத்துக்கு.
சும்மா செம்மையாக எரியுது அடுப்பு. இப்போ எங்களுக்கு வெங்காயம் மிளகாய் வதங்கி கொண்டு வருது. நாங்கள் பாலை விடுவோம், தேங்காய் பாலை. அப்படியே கறிக்களவா உப்பையும் சேர்த்து கொள்வோம். கறிக்களவா நாங்கள் மிளகாய் தூளை சேர்ப்போம். நாங்கள் மீன் கறிக்கு பழப்புளி தான் விட போகிறோம். நெஞ்சு எல்லாரும் தண்ணி விட்டு தான் இந்த புளியை போய் தான் எடுக்கிறதே. நான் தேங்காய் பால் விட்டேன், அதான் இப்படி கலரில்.
அதான் கலர் மாறி கிடக்கனே.
புளி இப்போ சரியான விலை தானே. புளியையும் விட்டு கொள்வோம். இப்போ எங்களுக்கு குழம்பு கொதிச்சு கொண்டு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற மீனை போடுவோம். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். நல்ல வடிவாக கறி கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கண்ணிக்கு என்ன, இதுக்கு பேர் டாமு. அங்கே மற்றது நிற்கிது தம்பி, இதுக்கு பேர் சோமு. எப்படி நிற்கிறவங்க?
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது பால் குடிக்கிற கண்டு.
தாயக்காண்ட சந்தோஷத்துல நிற்கிறேன்.
வா இங்கே வா.
எங்களோட வட் மாமரம் பூத்துருக்கேன் நெஞ்சு காய் வரப்போகுது. எங்களை 3 மாதம் மரவள்ளிங்க முதல் காட்டியிருப்பேன், முதல் காணொலிகள்ல எப்படி வளர்ந்துருக்காண்டு.
இன்னும் ஒரு 2 மாதம் போக பிடுங்கலாமே.
இங்கே பாருங்க மாங்குருத்து எப்படி கலரில் வருதாண்டு. இனி இது பூக்கும் என்ன.
நல்ல வடிவாக இருக்கணே.
இப்போ நாங்கள் கறியை திறந்து பார்ப்போம் என்ன. கறிக்கு உப்பு புளியெல்லாம் கணக்காக இருந்தா தம்பி இந்த கறிச்சட்டியை விட்டு பொங்காது, இல்லாட்டி பொங்கும்.
அப்போ சரியா இருக்குன்றீங்கண்ணே.
ம், மூடி விடுவோம் என்ன. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் என்ன. நாங்கள் கழுவி எடுத்து வச்சிருக்கிற கறிவேப்பிலையே போடுவோம். நல்லா திக்காக வந்துட்டு எனக்கு குழம்பு. உப்பு புளி எல்லாம் இப்படி இருக்கான்னு பார்ப்போம் என்ன ஒருக்கா. உண்மையாக நல்லா இருக்கு, சொல்லி வேலை இல்லை தம்பி. அப்போ நாங்கள் கறி இறக்குவோம் என்ன.
இறக்கும்.
நாங்கள் இப்படி இறக்கி வைப்போம். இப்போ நாங்கள் கத்திரிக்காய் வெள்ளைக்கறியும் பச்சரிசி சோறும் என்ன
அடுத்துருக்கிறோம் நான் சாப்பிட்டு காட்டுறதுக்கு.
அதோட மீன் கறி.
நல்ல கலராக கிடக்குண்ணே.
ம், பார்க்க ஆசையாக கிடக்கு.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. உண்மை எனக்கு தலை மீன் தான் விருப்பம். என்ன மீன் என்றாலும் எனக்கு தலை மீன் தான் உண்மையிலேயே விருப்பம். மீனை பிக்கவே ஆசையாக இருக்கு.
ம், உண்மைக்கு மீன் கறியோட ஒரு வெள்ளைக்கறி இருக்கணும் என்ன, பால் கறி. ம்,
உண்மையாக நல்லா தான் இருக்கு. இந்த தாளிச்சு தானே வச்சுனாங்க.
ம்,
நாங்கள் வீட்டை சமைக்க தாளிச்சு வைக்கிறது தானே.
நாங்கள் எல்லாம் சேர்த்து கூட்டி தானே வைக்கிறாங்க, கூட்டுக்கறி மாதிரி.
நான் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றத விட இன்றைக்கு நல்லா தான் இருக்கு மீன். உண்மையிலேயே எல்லாருக்கும் ஒரு விருப்பமான மீன் என்ன இது.
ம், எல்லாரும் சாப்பிடுவேன். முள்ளும் குறைவில்லை உள்ளுக்கு.
உண்மையாக நல்லா தான் இருக்கு. நல்ல வாசமாக இருக்குது சாப்பிட. பச்சரிசி சோறு. சொல்லி வேலை இல்லை.
இரவு சாப்பாடு கறி ரெடி என்ன?
ஓ.
இருண்டு கொண்டு வருது தானே உங்களுக்கு?
உரைப்பு, உப்பு.
எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா தான் இருக்கு. நீங்களும் இப்படி கும்பலா பாறை மீன் கிடைச்சா நீங்கள் இப்படி கறி வச்சு பாருங்கண்ணே.
நல்லா இருக்கு உண்மைக்கு.
அப்போ நாங்கள் இந்த காணொளி இதோட முடிச்சுக்கொள்வோம்.
ஓ.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.
நன்றி, பாய் பாய்.